வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயணோக்கி பயணம் சென்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக முடி நம்ம சேனைகள் தாமே சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இன்றைக்கு உங்கள் வீட்டில் பிரச்சனைகளோ, வறுமைகளோ, வியாதிகளோ, பொருளாதார நெருக்கடிகளோ, தரித்திரங்களோ ஒருவேளை இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இது வந்து ஸ்டாண்டர்ட் கிடையாது. இப்படி இருந்து இப்படி வாழ வேண்டும் என்று அவசியம் கிடையாது. அப்போ எப்படி இருந்து வாழ வேண்டும் என்று அவசியம் என்றால், வேத வாக்கு சொல்லுகிறது, நீதிமான் வீட்டிலே ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டில் இருக்கும். உங்கள் வீட்டில் நிம்மதி, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, உங்கள் வீட்டில் வெற்றி, உங்கள் வீட்டில் விழாக்கள், திருவிழாக்கள் எல்லாமே சுகபோகமாக உங்கள் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் வாழ்க்கையில் வந்து நிம்மதி இல்லாதபடி, வேதனையோடு, டென்ஷனோடு இன்றைக்கி நிறைய பேர் வாழ்க்கையில் பாருங்கள், வீடுகளில் ஒரு மகிழ்ச்சி இல்லாதபடி, சமாதானம் இல்லாதபடிக்கு வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி அநேகர் பேசுவது உண்டு. நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட நிலைகள் உங்கள் வீடு இருக்கவே இருக்காதுங்க. கடவுளுடைய வாக்கு தத்துவம் உங்கள் மேலே இருக்கிறது. உங்கள் வீட்டில் ஆஸ்தி, ஐஸ்வர்யம், செல்வமும் சுகமும் ஆரோக்கியமும் குறையாதபடிக்கு நீங்கள் நிம்மதியோடு வாழ முடியும். ஆனால் நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு இருக்கிற நெருக்கடிகள், பிராபலங்கள், பிரச்சனைகள் உங்கள் வீட்டை நோக்கி, உங்கள் குடும்பத்தை நோக்கி அம்புகள் போல் பாய்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுவது, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் அது வாய்க்கவே வாய்க்காது. எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி வாய்க்காது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உயர்ந்திருப்பீங்க, சிறந்திருப்பீங்க, பெஸ்ட்டாக இருப்பீங்க. உங்கள் வளர்ச்சி நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உங்களுடைய பெருக்கத்தை எந்த சக்தியினாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. மகா பெரிய சக்தி படைத்த தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதன் பிறகு என்னங்க, நீங்க இந்த பூமியில செய்கிற எல்லா காரியங்களும் மிக பிரம்மாண்டமா இருக்கும். அப்படி பிரம்மாண்டமா இருக்கும் என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.